ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழ். தலம் பழமுதிர்ச்சோலை. இந்த திருப்புகழை தினம்தோறும் ஓதிவர நாம் அறியாமல் தவறுகள் செய்யும் போது அந்த murugan ஏ வந்து தடுத்து நம்மை நல்வழிப்படுத்துவாராம். வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா. சீர் சிறக்குமேனி பசேல் பசேலென நூபுரத்தினோசை கலீர் கலீரென சேரவிட்ட தாள்கள் சிவேல் சிவேலென வருமானார். சேகரத்தின் வாலை சிலோர் சிலோர்களோ 100 லட்ச கோடி மயால் மயால் கொடு தேடியொக்கவாடி ஐயோ ஐயோ என மடமாதர். மார்படைத்த கோடு பளீர் பளீரென ஏமலித்த நாவி பகீர் பகீரென மாமசக்கிலாசை உளோம் உளோமென நினைவோடி. வாடை பற்று வேளை அடா அடாவென நீ மயக்கமேது சொலாய் சொலாயென வாரம் வைத்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே. பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரை வரைபவர். பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரை வரைபவர். பனிர கணேசர் குவா குவாகனர் இளையோனே.
பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரை வரைபவர் பானிர கணேசர் குவா குவாகனர் இளையோனே. பாடல் முக்கியமாது தமிழ் தமிழிரை பாடல் முக்கியமாது தமிழ் தமிழிரை மாமுனிக்கு காதில் உணார் உணார் விடு பாசமற்ற வேத குரு குரு பர குமரேசா. போர் மிகுத்த சூரன் விடோம் விடோம் என நேரெதிர்க்க வேலை படீர் படீரென போயறுத்த போது குபீர் குபீரென வெகு சோரி. பூமியுக்க வீசு குஹா குஹா திகழ் சோலை வெற்பின் மேவு தெய்வா தெய்வானை தோள் பூமியுக்க வீசு குஹா குஹா திகழ் சோலை வெற்பின் மேவு தெய்வா தெய்வானை தோள் புனி இச்சையாறு புயா புயாருள பெருமாளே. வாடை பற்று வேளை அடா அடா என நீ மயக்கமேது சொலாய் சொலாயென வாரம் வைத்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே. வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா.